ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி ஒரு சூப்பரான ஒரு முப்பதாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்குறவங்க ஒரு மாதத்துக்கு எப்படி பட்ஜெட் பிளானிங் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி இந்த வீடியோவில் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். ஒரு சிஸ்டர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, எனக்கு முப்பதாயிரம் ரூபாய் சம்பளம், ஒரு மாதத்துக்கு எப்படி நான் பட்ஜெட் பிளான் போடுறது, என்னோட குழந்தைங்க ரெண்டு பேர் வந்துட்டு ப்ரைவேட் ஸ்கூலில் படிச்சுட்டு இருக்காங்க, அது மட்டும் இல்லாமல் நான் கோல்டு சீட்லேயும் வந்துட்டு என்னோட இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிகிட்ருக்கேன், அது எல்லாமே அவங்க டீட்டெயிலாக சொல்லியிருக்காங்க. ஸோ முப்பதாயிரம் ரூபாய் சம்பளம் அப்படின்னு சொல்கிறது வந்துட்டு ஒரு மாட்ரேட்டான salary இல்லைங்களா? முப்பதாயிரம் ரூபாய் சம்பளத்தில் எப்படி ஒரு மாதத்துக்கு வீட்டோட செலவுகள் எல்லாத்தையும் மேனேஜ் பண்ணிவிட்டு சேவிங்ஸும் பண்ணிவிட்டு குழந்தைங்களோட ஸ்கூல் ஃபீஸ்க்கும் நம்ம எப்படி அமௌண்ட்டை Saving பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி இந்த வீடியோவில் டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். ஸோ வீடியோவை எண்டு வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா நம்ம வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கு முன்னாடி உங்ககிட்ட ஒரே ஒரு ரெக்வஸ்ட்டுங்க. நான் வந்து டெலிகிராம் சேனல் ஓப்பன் பண்ணியிருக்கேன். அந்த சேனலில் வந்துட்டு உங்களுக்கு அமேசானில் போடக்கூடிய டீல்ஸ் அண்ட் ஆஃபர்ஸ், அது மட்டும் இல்லாமல் சேவிங்ஸ் ரிலேட்டடான நியூஸ் எல்லாமே வந்து நான் அந்த சேனலில் டே டு டே உங்களுக்கு அப்டேட் பண்ணிகிட்ருக்கேங்க. ஸோ நீங்கள் என்னோட டெலிகிராம் சேனலை ஜாயின் பண்ணிக்கோங்க. என்னோட டெலிகிராம் சேனல் லிங்க் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஃபஸ்ட்டாக கொடுத்துருக்கேன். அது மட்டும் இல்லாமல் கமெண்ட்ஸை ஃபஸ்ட்டு கமெண்ட்டாக நான் பின் பண்ணியிருக்கேன். என்னோட சேனல் ஹோம் பேஜில் என்னுடைய டெலிகிராம் சேனல் லிங்க்கும் நான் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்கேன். ஸோ என்னோட டெலிகிராம் சேனலுக்கு ஜாயின் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுடைய ஆதரவு எனக்கு எப்பயுமே வேணுங்க. இப்போ வாங்க, ஒரு முப்பதாயிரம் ரூபாய் சம்பளத்தில் எப்படி ஒரு குடும்பத்தை ஒரு மாதத்துக்கு ரன் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. அந்த சிஸ்டர் வந்துட்டு அவங்க வாடகை வீட்டில் இருக்காங்களா இல்லை வந்துட்டு ஓன் ஹவுஸில் இருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு டீட்டெயிலும் சொல்லலை. அதனால் நான் ரெண்ட்டாக இருந்தாலும் சரி, இல்லை ஒரு இஎம்ஐ அவங்க பே பண்ணுறவங்களா இருந்தாலும் சரி, இல்லை ஓன் ஹவுஸில் இருந்து ஒரு இஎம்ஐ பே பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா கூட ஒரு செவன் தௌசண்ட் நான் வந்து போட்டிருக்கேங்க. ஸோ செவன் தௌசண்ட் வந்து அவங்க ரெண்ட் ஹவுஸில் இருந்தாலும் சரி, இஎம்ஐ பே பண்ணுறவங்களா இருந்தாலும் சரி, ஸோ ஒரு மந்த்துக்கு அவங்களுக்கு ஒரு செவன் தௌசண்ட் வந்து அதுக்காக தனியாக எடுத்து வச்சிடணுங்க. அடுத்து எல்லார் வீட்லேயும் வந்துட்டு ரொம்ப ரொம்ப இடிக்கிற விஷயம் என்னென்னா மளிகை சாமான் தாங்க. இப்போ ஒரு நாலு பேர் இருக்காங்கன்னா அவங்க வீட்டில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பெரியவங்க நாங்கள் ரெண்டு பேர், ரெண்டு கிட்ஸ் இருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நாலு பேர் இருக்க வீடாக இருந்தால் கண்டிப்பாக மளிகை சாமானம், க்ராசரிஸ் எல்லாமே வந்துட்டு த்ரீ தௌசண்ட்குள்ளே கண்டிப்பாக முடிக்கிறதுக்கு ட்ரை பண்ணணுங்க. த்ரீ தௌசண்ட் அப்படின்னு சொல்கிறது ஒரு கரெக்டான அமௌண்ட்டாக இருக்கும் இல்லைங்களா? ஸோ ஆயில், பருப்பு இது எல்லாமே மோஸ்ட்லி வந்து அதுக்குள்ளேயே வாங்கிக்கணும். உங்ககிட்ட இன்னொரு விஷயம் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேங்க. இப்போ மோஸ்ட்லி வந்துட்டு க்ராசரி ஐட்டம், அதாவது ரேஷன் கடையில் நமக்கு கிடைக்கக்கூடிய பருப்பு, ஆயில் இதெல்லாமே நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ அரிசி இதெல்லாமே நம்ம மாவாட்டுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். முடிஞ்ச வரைக்கும் நம்ம இந்த மாதிரி ட்ரை பண்ணும்போது கொஞ்சம் மணி சேவிங்ஸ் பண்ண முடியுங்க. ஸோ இதை ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த விஷயம் என்னென்னா கேஸுங்க. இப்போ கேஸ் வந்துட்டு எல்லார் வீட்லையும் எப்படினாலும் ஒரு முப்பது நாள் இல்லை முப்பத்தஞ்சு நாள் நாற்பது நாள் அந்த மாதிரி ரேஞ்சில் நமக்கு வரும் இல்லைங்களா? ஸோ ஒரு டைம் நம்ம கேஸ் வாங்கும்போது நமக்கு தொள்ளாயிரம் ரூபாய் ஆகும். ஏன்னா டெலிவரி பாய்க்கு அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய அமௌண்ட் எல்லாமே சேர்ந்து நான் தொள்ளாயிரம் ரூபாய் வந்துட்டு ஒரு மாதத்துக்கு கேஸோட ரேட் எழுதியிருக்கீங்க. அடுத்து அரிசி அரிசி வந்துட்டு இப்போ நாலு பேர் இருக்க வீடாக இருந்தால் எப்படினாலும் ஒரு மாதத்துக்கு பத்து கிலோ அரிசியே வேணும் இல்லைங்களா? ஸோ பத்து கிலோ அரிசின்னு சொல்லும்போது அவங்க ஒரு கிலோ வந்துட்டு அறுபது ரூபாய்க்கு வாங்கினா கூட ஆறுநூறுபா ஒரு மாதத்துக்கு உங்களுக்கு அரிசி செலவுன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக நீங்கள் ஆறுநூறுபா எடுத்து வச்சுடுங்க. அடுத்து இபி கரண்ட்டு பில்லுங்க. கரண்ட்டு பில் வந்து ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒவ்வொரு மாதிரி அவங்க வச்சிட்ருக்க எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டம்ஸ் தகுந்த மாதிரி கரண்ட்டு பில்லு வரும் இல்லைங்களா? So three hundred to five ஹண்ட்ரட்குள்ளே நம்ம கரண்ட்டு பில் வர மாதிரி நம்ம வச்சுக்கணும். இப்போ வந்துட்டு தேவையில்லாத டைமில் வந்துட்டு லைட் ஆன் பண்ணுறது, ஃபேன் ஆன் பண்ணுறது, இதெல்லாம் முடிஞ்ச வரைக்கும் குறைக்கிறதுக்கு ட்ரை பண்ணால் நம்ம three hundred to five hundred ருபீஸ்க்குள்ளே நம்மளுடைய இபி பில்லை டூ மந்த்ஸ் ஒன்ஸ் நம்ம கொண்டு வர முடியும். அடுத்து மொபைல் ரீசார்ஜுங்க. மொபைல் ரீசார்ஜ் வந்து அவங்க எவ்வளோ பண்ணுறாங்கன்னு தெரியல. பட் நான் வந்து எங்கள் என்னோடய வீட்டில் வந்துட்டு என்னோடய வீட்டுக்கார் மொபைலுக்கு என்னோடய மொபைலுக்கு எவ்வளோ ரீசார்ஜ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எக்ஸாம்பிள் பண்ணியிருக்கேன். ஸோ இதை மோஸ்ட்லி எல்லாருமே ட்ரை பண்ணலாங்க. இப்போ என்னோடய மொபைலுக்கு வந்துட்டு நான் வந்து என்னோடய பிளான் வந்துட்டு எழுநூற்றி பத்தொம்போது ரூபாய் நான் வந்துட்டு ஜியோவில் போட்டுட்ருக்கேங்க. ஆனால் செவன்ட்டி டூ டேஸ் பிளானாக இருக்கும். ஒரு மாதத்துக்கு நம்ம கணக்கு போடும்போது இப்படி முந்நூற்றி அறுபது ரூபா ஒரு மாதத்துக்கு என்னோடய மொபைலுக்கு நான் ரீசார்ஜ் பண்ணுறது முந்நூற்றி அறுபது ரூபாங்க. என்னோடய வீட்டுக்கார் மொபைலுக்கு இரநூறுபா ரீசார்ஜ் பண்ணுவேன். ஏன்னா அவங்களுக்கு வந்து நெட்டு யூசேஜ் கொஞ்சம் அது கம்மியாக தான் இருக்கும். நான் வந்துட்டு யூடியூப்பில் வீடியோ போடுறதுனால எனக்கு நெட் யூசேஜ் வந்து அதிகமாக இருக்குது. அதனால் நான் நெட் பேக் அதிகமாக இருக்க மாதிரி போட்டுக்குவேன். ஸோ அவங்களுக்கு நெட்டு கம்மியாக இருக்க மாதிரி அவங்க போட்டுக்குவாங்க. ஸோ ஓவராலாக பார்க்கும்போது ஒரு five hundred to six hundred, அதாவது ஒரு வீட்டில் ரெண்டு மொபைல் இருக்குன்னா அவங்களுடைய மொபைல் ரீசார்ஜ் செலவு அப்படின்னு பார்க்கும்போது ஐநூறுரூபாலேருந்து அறநூறுபாக்குள்ளே வர மாதிரி நம்ம பிளான் பண்ணிக்கணும், சரிங்களா? அடுத்து வந்து வெஜிடபிள்ஸ், நம்ம ஒவ்வொரு வாரமும் வந்து காய்கறி செலவு நான் இங்கே நோட் பண்ணியிருக்கேன். ஸோ ஒரு மாதத்துக்கு நம்ம நாலு டைம் எப்படினாலும் ஒவ்வொரு வாரம் காய்கறி வாங்குவோம் இல்லைங்களா? ஸோ ஒரு வாரத்துக்கு நான் வந்துட்டு முந்நூறுரூபா கணக்கு வச்சுருக்கேங்க. ஸோ முந்நூறுரூபா நீங்கள் வந்துட்டு ஒவ்வொரு வாரமும் காய் வாங்கிட்டு வந்தீங்கன்னா ஒரு மாதத்துக்கு உங்களுக்கு ஒரு ஆயிரத்தி இரநூறுபா. மோஸ்ட்லி உங்ககிட்ட வந்து நான் ஒரே ரெக்வஸ்ட் பண்ணிக்கிறேன், இந்த மாதிரி காயெல்லாம் வாங்கும்போது நீங்கள் வந்து சூப்பர் மார்க்கெட் இந்த மாதிரி பெரிய பெரிய கடையில் போய் வாங்கும்போது எப்பயுமே ரேட் அதிகமாக தாங்க இருக்கும். நீங்கள் உங்கள் ஊரில் வந்துட்டு வார சந்தை, இந்த மாதிரி உழவர் சந்தை இதெல்லாமே போடுவாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி இடத்துல நீங்கள் வாங்கும்போது சீப் அண்ட் பெஸ்ட்டாகவும் வாங்கிட்டு வரலாங்க. ஸோ அதை ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படினாலும் வெஜிடபிள் செலவு வந்துட்டு ஒரு மாதத்துக்கு ஆயிரத்தி இரநூறுபாக்குள்ளே நம்ம வர மாதிரி பார்த்துக்கணும். அடுத்து ஃப்ரூட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸுங்க. எப்படினாலும் நம்ம குழந்தைங்களுக்கு பழம் வாங்குறது, இல்லை நம்ம வந்து ஸ்நாக்ஸ் வாங்குறது, இது எல்லாமே கண்டிப்பாக எல்லார் வீட்லையும் எல்லாருமே செய்யக்கூடிய ஒரு விஷயம் தான். ஸோ ஐநூறுரூபா நம்ம அதுக்குன்னு தனியாக எடுத்து வச்சுக்கணுங்க. ஐநூறுரூபாய்க்கு மேலே தாண்டக்கூடாது. நாம் தான் நம்ம டார்கெட் வச்சுக்கணும். அப்போ தான் நம்மளால் நாம் நினச்ச மாதிரி ஒரு வா ஒரு மாதத்தை கண்டிப்பாக வந்துட்டு கரெக்டாக ரன் பண்ணிட்டு போக முடியும். நாம் நினச்ச கோல் எல்லாமே நம்ம ரீச் பண்ண முடியும். ஸோ அதனால தான் சொல்கிறேன், நம்ம என்ன டார்கெட் வைக்கிறோமோ அந்த டார்கெட்குள்ளே தான் நம்மளுடைய செலவுகளை ஒரு மாதத்துக்கு நம்ம கண்ட்ரோல் பண்ணணுங்க. அடுத்து நான்வெஜ் ஒரு மாதத்துக்கு நான் ஆயிரம் ரூபாய் போட்டிருக்கேங்க. டிபெண்ட்ஸ் அப்பான் ஒவ்வொரு வாரம் ஒவ்வொருத்தர் மீன் எடுப்பாங்க, இல்லை ஒவ்வொருத்தர் வந்து சிக்கன் எடுப்பாங்க, ஒவ்வொரு டைம் மட்டன் எடுப்பாங்க. இந்த மாதிரி மாற்றி மாற்றி நம்ம ஆல்டர்னேட்டிவாக எடுக்கும்போது இப்போ நம்ம சிக்கன் எடுக்கும்போது நமக்கு கொஞ்சம் ரேட் குறைவாக வரும். ஃபிஷ்ஷும் அதே மாதிரி தான் ரேட்டு குறைவாக தான் வரும். ஆனால் மட்டன் எடுக்கும்போது மட்டும் ரேட் வந்து அதிகமாக வரும். ஸோ அதை வந்து நம்ம இதில் மேனேஜ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி நான் வந்து ஒரு மாதத்துக்கு ஆயிரம் ரூபாய் வந்துட்டு நான்வெஜ்ஜில் நான் போட்டிருக்கேன், சரிங்களா? அடுத்து வந்து பாலுங்க, நான் எழுநூற்றி இருபது ரூபா போட்டிருக்கேன். அந்த ஆவினில் வர அந்த பர்பிள் கலர் பால் பேக்கெட் இருக்கு இல்லைங்களா? ஸோ அது வந்து இருபத்தி நாலு ரூபா ஒரு லிட்டர் இல்லைங்களா? ஸோ நான் அதை தான் போட்டிருக்கேன். இப்போ அவங்க வீட்டில் ரெண்டு குழந்தைங்க இருக்கனால எப்படினாலும் பாலுக்கு வந்து ஒரு நாளைக்கு அரை லிட்டரு வாங்கினா தான் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் எழுநூற்றி இருபது ரூபா வந்து பால் செலவு போட்டிருக்கேங்க.
நீங்கள் வந்துட்டு கால் லிட்டர் தான் பால் வாங்குறீங்க அப்படின்னா நீங்கள் இதில் கூட உங்களால் பணத்தை சேமிக்க முடியும். ஸோ உங்களோட அடுத்து வந்து பெட்ரோல் செலவுக்கு நான் ஆயிரம் ரூபாய் எழுதியிருக்கீங்க. ஆயிரம் ரூபான்னு சொல்கிறது வந்துட்டு எப்படி குறைவா இல்லை அதிகமானு எனக்கு தெரியல. என்னோடய வீட்டுக்காருக்கு அவரோட பைக்குக்கு அவர் ஆயிரம் ரூபாய் தான் அடிக்கிறாரு. ஸோ எங்களுக்கு வந்து என்னோடய வீட்டிலேருந்து அவங்க ஆஃபீஸ் போகிற கம்பெனிக்கு வந்துட்டு ஒரு டென் மினிட்ஸ் ட்ராவலிங் டைம் இருக்குது. ஸோ அதனால் ஆயிரம் ரூபாய் எழுதியிருக்கேன். இதுவும் அவங்களுடைய டிபெண்ட்ஸ் அப்பான் அந்த ட்ராவலிங் டைம், ட்ராவலிங் அந்த டிஸ்டன்ஸை டிபெண்ட் பண்ணி தான் இருக்கும். ஸோ நான் ஆயிரம் ரூபாய் எழுதுனது வந்து ஒரு டென் மினிட்ஸ் ட்ராவலிங் டைமில் இருக்க ஒரு ஆஃபீஸ் ஒர்க்குக்கு போகிறவங்களுக்கு இது கரெக்டாக இருக்கும் இல்லைங்களா? ஸோ தௌசண்ட் ருபீஸ் சொல்கிறது பெட்ரோலுக்காக நான் எழுதியிருக்கேன். அடுத்து வெளியே சாப்பிட்றதுக்கு இல்லைனா நம்ம ட்ராவல் பண்ணுறதுக்கு, இப்போ எப்படினாலும் மாதத்துக்கு ஒரு டைமோ ரெண்டு டைமோ நம்ம வந்துட்டு குழந்தைங்களை கூட்டிகிட்டு வெளியே போவோம். ஸோ வெளியே போனால் நம்ம எப்படினாலும் குழந்தைங்களுக்கு வெளியே சாப்பாடு இல்லைனா அவங்களுக்கு கேட்குற ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ் இந்த மாதிரி வாங்கி கொடுப்போம் இல்லைங்களா? அதனால் ஒரு மாதத்துக்கு ஆயிரத்தி ஐநூறுரூபா வெளியே போய் செலவு பண்ணுறதுக்காக நான் எழுதியிருக்கேன். சரிங்களா? கேபிளா டிடிஹெச், இப்போ ஒவ்வொரு வீட்டில் கேபிள் இருக்குது, இல்லை டிடிஹெச் அவங்க யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னா கூட ஒரு முந்நூறுரூபா தான் ஒரு மாதத்துக்கு வந்துட்டு அந்த கேபிளுக்காக நம்ம பே பண்ண வேண்டியதாக வரும். சரிங்களா? ஸோ டோட்டல் செலவு அப்படின்னு சொல்கிறது என்னென்னா, நம்ம வீட்டில் நம்ம வீட்டு வாடகை கொடுக்கறதுலேருந்து நம்ம கிச்சனுக்கு தேவையான பொருட்கள் வாங்குற வரைக்கும் எல்லாமே, நம்ம குழந்தைகளுக்குடைய ஸ்நாக்ஸ் வாங்குற வரைக்கும் எல்லாமே ஒரு மாதத்துக்கு நீங்கள் என்ன என்ன பண்ணணும்னா பதினெட்டாயிரத்தி எழுநூற்றி இருபது ரூபா வருதுங்க. இந்த பட்ஜெட் பிளானிங்கை நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக பதினெட்டாயிரத்தி எழுநூற்றி இருபது இல்லைன்னா ஒரு பத்தொம்போதாயிரம் ரூபாய் அந்த ரேஞ்சுக்குள்ளே தான் உங்களுடைய ஒரு மந்த்துடைய budget planning வரும். சரிங்களா? இது வந்து ரெண்டு பெரியவங்க ரெண்டு கிட்ஸ் இருக்க வீட்டுக்கு நான் சொல்லியிருக்கேன் இந்த monthly budget. இப்போ இதெல்லாமே நம்ம தேவைகளுக்கான செலவுகளாக நம்ம பண்ணிட்டோம் இல்லைங்களா? அடுத்து நம்மளுடைய சேவிங்ஸுக்கு கண்டிப்பாக பணம் எடுத்து வைக்கணும் இல்லைங்களா? ஒரு எமர்ஜென்சிக்காக வந்துட்டு கண்டிப்பாக ஒவ்வொரு மாதமும் ஆயிரம் ரூபாய் எடுத்து வைக்கணுங்க. அது ஒரு மெடிக்கல் இஷ்யூவாகவும் இருக்கலாம், இல்லைன்னா திடீர்னு வந்துட்டு நம்ம ஒரு கல்யாணத்துக்கு போகிறோம், ஒரு மொய் வைக்கணும், இந்த மாதிரி நம்ம ஃபாலோ பண்ணுறதுக்காக இந்த ஆயிரம் ரூபாங்க. இப்போ ஒரு மாதம் நீங்கள் ஆயிரம் ரூபாய் மெடிக்கல் எமர்ஜென்சி நீடுக்காக நீங்கள் எடுத்து வைக்கிறீங்கன்னா அந்த மாதத்துக்கு அந்த செலவு உங்களுக்கு வராமல் இருந்ததுன்னா அந்த பணத்தை நீங்கள் அப்படியே அதே பர்ஸில் போட்டு வைங்க. உங்களுக்கு அடுத்த மாதம் உங்களுக்கு ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் வருது, ஒரு பர்த்டே பார்ட்டிக்கு போகணும், ஒரு குழந்தைகளுக்கு வந்து ஒரு கிஃப்ட் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் எடுக்கக்கூடிய பணம் வந்துட்டு இந்த எமர்ஜென்சிக்காக நீங்கள் எடுத்து வச்ச பணத்துலேருந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? அந்த மாதிரி இந்த எமர்ஜென்சி ஃபண்டுன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு மாதமும் கண்டிப்பாக சேவிங்ஸ் பண்ணிட்டு வாங்க. இது வந்து ஒரு ஷார்ட் டைம். சரிங்களா? ஒரு லாங் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு பார்க்கும்போது உங்களுடைய பேலன்ஸே பாருங்கள். இப்போ பாருங்கள், இதில் வந்துட்டு பதினெட்டாயிரத்தி எழுநூற்றி இருபது ரூபாய் ஆயிருக்குங்க. முப்பதாயிரம் ரூபாய் சம்பளத்தில் நம்மளுடைய தேவைகளுக்கான செலவுகளுக்கு இவ்வளோ நம்ம செலவு பண்ணியிருக்கோம். அடுத்து நம்மளுடைய எமர்ஜென்சி நீடுக்காக நம்ம எடுத்து வச்சுட்டா நம்மளுடைய மொத்த செலவும் போக பத்தாயிரத்தி இரநூத்தி எண்பது ரூபாய் நம்மளுடைய முப்பதாயிரம் ரூபாய் சம்பளத்தில் கண்டிப்பாக பேலன்ஸ் ஆகும். சரிங்களா? இப்போ வந்து அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நான் வந்து கோல்டு ஷீட் வந்து பே பண்ணிகிட்ருக்கேன், தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வந்துட்டு எவரி மந்த் நான் பே பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ நீங்கள் அது பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம்தான். ஸோ நீங்கள் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வந்துட்டு கோல்டு ஷீட்டுக்கு பே பண்ணிட்டீங்கன்னா இந்த பத்தாயிரத்தி இரநூத்தி எண்பது ரூபாயில் ஆயிரத்தி ஐநூறுரூபா உங்களுக்கு போயிடுச்சுன்னா எட்டாயிரத்தி எழுநூற்றி எண்பது ரூபாங்க. இதுதான் உங்களுடைய லாங் டைம் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக நீங்கள் யூஸ் பண்ணிட்டு வரலாம். இப்போ அவங்க என்ன சொன்னாங்கன்னா, எங்கள் வீட்டில் வந்து ரெண்டு கிட்ஸ் இருக்காங்க, அவங்களுடைய ஸ்கூல் ஃபீஸுக்கு நான் அமௌண்ட் பே பண்ணணும் அப்படின்னு சொல்லி தான் அவங்க சொல்லியிருக்காங்க, சேவ் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க.
ஸோ அவங்களுடைய ஸ்கூல் ஃபீஸுக்காக அப்படின்னு நம்ம பார்க்கும்போது நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஸோ அதை பார்க்கலாம். இல்லை இப்போ அவங்க குழந்தைங்க வந்துட்டு ஒரு ப்ரைவேட் ஸ்கூலில் படிக்காமல் ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்கிறவங்களா அப்படின்னு நான் என்கிட்ட கொஷின் கேட்டிருந்தாங்கன்னா நான் என்ன சொல்லியிருப்பேன்னா, ஒரு லாங் டைம் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக நீங்கள் வந்துட்டு இந்த எட்டாயிரத்தி எழுநூற்றி எண்பது ரூபாவை நீங்கள் வந்து கோல்டு அண்ட் சில்வரில் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணலாங்க. நீங்கள் வந்துட்டு நகைச்சீட்டு போட்டுட்டு வர்றது ஒரு விஷயம். ஸோ அதை தனியாக நீங்கள் பண்ணிட்டு வாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி ஒவ்வொரு மாதமும் சேவிங்ஸ் பண்ணிட்டு வர, அதாவது உங்களுக்கு பேலன்ஸ் வரக்கூடிய அமௌண்ட்டில் நீங்கள் அப்பப்போ ஒரு கோல்டு காயின் ஒரு அரை கிராம்லோ இல்லை ஒரு கிராம்லோ இல்லை சில்வர் நீங்கள் வாங்கி வைக்கிறது ஒரு பத்து கிராம் இருபது கிராம் இந்த மாதிரி வாங்கிட்டு வர்றது ஒரு லாங் டைம் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக உங்களுக்கு நான் ப்ரிஃபர் பண்ணுவேன். சரிங்களா? அப்படி உங்களுக்கு கோல்டு அண்ட் சில்வர் வந்துட்டு நான் தான் நகைச்சீட்டு போட்டுட்டு வரேன் இல்லைங்களா, எனக்கு அந்த மாதிரி வேண்டாம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஃபிக்ஸட் டெபாசிட் பண்ணாங்க, இல்லைனா ரெக்கரிங் டெபாசிட் பண்ணிட்டு வரலாம். ஒவ்வொரு மாதமும் நீங்கள் வந்துட்டு ஒரு பேங்க்லேயோ இல்லை வந்துட்டு போஸ்ட் ஆஃபீஸ்லையோ நீங்கள் வந்துட்டு ரெக்கரிங் டெபாசிட் போட்டுட்டு வரலாங்க. இல்லை உண்டியல் சேவிங்ஸ், இப்போ ஒரு கடைக்கு போகிறீங்க, ஒரு அஞ்சு ரூபா பத்து ரூபா வந்துட்டு உங்களுக்கு மிச்சமாகுது அப்படின்னா நீங்கள் ஒரு உண்டியல் சேவிங்ஸ் கண்டிப்பாக எல்லார் வீட்லேயும் உண்டியல்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கணுங்க. ஸோ உண்டியல் சேவிங்ஸ் பண்ணிட்டு வரலாம். நீங்கள் வந்துட்டு உண்டியல் சேவிங்ஸ் பண்ணும்போது தான் உங்களை பார்த்து உங்கள் குழந்தைங்களுக்கு இப்போ இருந்தே வந்துட்டு அந்த சேவிங்ஸ் பழக்கத்தை நீங்கள் உங்களுக்கு தெரியாமலே அவங்களுக்கு வளர்த்து கொடுக்குறீங்க. ஸோ அதனால் உண்டியல் சேவிங்ஸ் கண்டிப்பாக பண்ணிட்டு வாங்க. இப்போ இந்த மெத்தடில் நீங்கள் என்ன சேவிங்ஸ் மெத்தட் யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஸோ சப்போர்ட் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய பேர் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்களுக்கும் அது வந்து யூஸ்ஃபுல்லான ஒரு கண்டென்ட்டாக இருக்கும். அதனால தான் சொல்லியிருக்கேன், நீங்கள் எந்த மாதிரி சேவிங்ஸ் பண்ணிட்டு வரீங்க அப்படின்னு சொல்லுங்கள். அந்த சிஸ்டர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஸ்கூல் ஃபீஸுக்காக நான் வந்துட்டு பணம் சேர்த்தணும், எப்படி சேர்த்திட்டு வர்றது அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஸோ நீங்கள் ஸ்கூல் ஃபீஸ் வந்து அவங்க எவ்வளோ சொல்லியிருக்காங்கன்னா அறுபதாயிரம் ரூபாய் சொல்லியிருக்காங்க. ரெண்டு குழந்தைங்களுக்கும் ஒரு வருஷத்துக்கு வந்து ஸ்கூல் ஃபீஸ் எல்லாமே சேர்ந்து யூனிஃபார்ம் எல்லாமே சேர்ந்து அவங்க அறுபதாயிரம் ரூபாய் சொல்லியிருக்காங்க. ஸோ அறுபதாயிரம் ரூபாய் நீங்கள் சேவிங்ஸ் பண்ணணும்னா நீங்கள் கண்டிப்பாக வந்துட்டு ரெக்கரிங் டெபாசிட்டில் போட்டுட்டு வரலாங்க. ரெக்கரிங் டெபாசிட் வந்து நீங்கள் பேங்க்கில் போட்டுட்டு வரலாம். இப்போ போஸ்ட் ஆஃபீஸில் நமக்கு ரெக்கரிங் டெபாசிட் இருக்குது. அதில் நீங்கள் போட்டிங்கன்னா ஃபைவ் இயர்ஸ் நீங்கள் வெயிட் பண்ணணும் இல்லைங்களா? அது வந்து வேறு யூஸ்க்காக நீங்கள் யூஸ் பண்ணிட்டு வரலாம். ஸோ அதனால் நீங்கள் பேங்க்கில் ஒரு வருஷத்துக்கு ரெக்கரிங் டெபாசிட் போட்டுட்டு வரலாங்க. ஸோ அவங்க அறுப அறுபதாயிரம் ரூபாய் ஸ்கூல் ஃபீஸ் சொன்னனால ஒவ்வொரு மாதமும் அவங்க வந்துட்டு ஐயாயிரம் ரூபான்னு சொல்லிட்டு எடுத்து வச்சா பன்னெண்டு மாதத்துக்கு கண்டிப்பாக அறுபதாயிரம் ரூபாய் அவங்க சேர்த்து வச்சுடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ரெக்கரிங் டெபாசிட் போட்டுட்டு வரதுனால ஒரு வருஷத்துக்கான இன்ட்ரெஸ்ட் ரேட் உங்களுக்கு அதாவது சிக்ஸ் பாயிண்ட் செவன் பர்சன்டேஜ் வந்து இன்ட்ரெஸ்ட் வரும்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் வந்துட்டு ஒவ்வொரு மாதமும் கட்டிட்டு வந்தால் உங்களுடைய பிரின்சிபல் அமௌண்ட் ப்ளஸ் அதாவது இன்ட்ரெஸ்ட் ரெண்டும் சேர்ந்து உங்கள் கையில் கிடைக்கும். ஸோ நீங்கள் ஈஸியாக வந்துட்டு யார்கிட்டையும் கடன் வாங்காமல் ஒவ்வொரு வருஷமும் உங்கள் குழந்தைங்களுடைய ஸ்கூல் ஃபீஸை நீங்கள் மேனேஜ் பண்ணிட்டு வரலாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்துட்டு ஒரு முப்பதாயிரம் ரூபாய் சம்பளத்தை வச்சுட்டு ஒரு வீட்டை எப்படி ஒரு மாதத்துக்கு ஈஸியாக வந்துட்டு ரன் பண்ணிட்டு போகிறது, குழந்தைங்களுக்கும் எப்படி நம்ம ஸ்கூல் ஃபீஸ் பே பண்ணுறது, அது மட்டும் இல்லாமல் ஒரு லாங் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு எல்லா டீட்டெயிலும் நான் சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. என்னோட டெலகிராம் சேனலையும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.